விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற Super Singer நிகழ்ச்சியில் சீனியர் சீசன் லெவன் இப்போ டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இதில் ஒரு கண்டஸ்டன்ட் தான் சரண்ராஜ் அவர்கள். இவரை பற்றி இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒரு பத்திரிகையாளர் பேட்டியில் வந்து பேசியிருக்காங்க. அதாவது அவங்க சமூகத்து ஆளுங்களை வந்துட்டு நிறைய பேர் வந்து முன்னாடிலாம் வந்து ஒடுக்குனாங்க, தள்ளி வைக்கப்பட்டாங்க, எல்லாமே வந்து அவர் வந்து அவருடைய படங்களில் நிறையா வந்து காண்பிச்சிருக்காரு இல்லையா? பட் ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அந்த மக்கள் எல்லாரையும் வந்து அவங்க இன்வால்வ் பண்ணிக்கிறாங்க, பாட வைக்கிறாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சூப்பர் சிங்கரில் கூட சரண்ராஜ் அப்படின்றவன் வந்து சொல்கிறான், நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், ஒடுக்கப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதெல்லாம் காமிக்க காமிக்க அவங்களுக்கு வந்துட்டு இன்னொரு ஒரு பாசிட்டிவாக வந்து என்னென்னா, அந்த நிகழ்ச்சிக்கும் வந்து ஒரு பாசிட்டிவ் தான், அவங்களுக்கு வந்து டிஆர்பியும் ஏறுது. இதை பற்றின வந்து டிபேட் மாதிரி சோஷியல் மீடியாவில் வந்து பேசக்குள்ள அவங்களுக்கு இன்னமும் அந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்கறதுக்கு வந்து தூண்டுது. அதனால வந்து அவங்க இந்த மாதிரி இந்த மாதிரியும் வந்து கொஞ்சம் அவங்க வந்து வெளிப்படுத்தி ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒரு சைடு இருக்குன்னாலும் நம்ம வந்து பாசிட்டிவாக எடுத்துப்போமே. சக ஆர்டிஸ்ட்டும் சக கண்டஸ்டன்ஸும் சக எல்லாருமே வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக எடுத்து பழகி பேசி ஒன்றுத்துக்குள்ளே ஒன்றா வந்து இது பண்ணுறாங்கல்ல, ஒதுக்கப்படாமல் தாக்கப்படாமல் கஷ்டப்படுத்தப்படாமல் இந்த மாதிரி ஒன்றுத்துக்குள்ளே ஒன்றா எடுத்துக்கிறத பாசிட்டிவாக எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.